ஆந்திராவின் முதலமைச்சராக நான்காவது முறை பொறுப்பேற்றிருக்காரு chandrababu naidu. ஆனா இன்னைக்கு ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் வைரலா மாறி இருக்கிறது அவருடைய பதவியேற்பு இல்ல, அதே மேடையில் அரங்கேறிய இன்னொரு சம்பவம் தான். பதவியேற்பு விழாவில பங்கு கொள்ள வந்த amithshah மேடையில் அமர்ந்திருந்த பொழுது அவருக்கு வணக்கம் சொல்லிவிட்டு கடந்து சென்றார் tamilisai soundarrajan. அப்பொழுது amithshah அவரை அழைத்து கண்டிக்கும் பாணியில பேசியிருந்தார். ஆந்திராவில் நடந்திருக்கும் இந்த சம்பவத்தின் வீடியோ தான் இன்று சோசியல் மீடியா முழுவதும் ட்ரெண்ட் ஆகியிருக்கு. ஏற்கனவே தமிழக பாஜகவில் உட்கட்சி பூசல்கள் தலை தூக்குவதாக தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்தது. annamalai தமிழிசை ஆதரவாளர்களுக்கு இடையே மோதல்கள் நடப்பதாக சொல்லப்பட்டது. இந்த மோதலின் நீட்சியாதான் இன்று amithshahவை தலையிட்டு தமிழிசையை கண்டித்திருப்பதாகவும் அண்ணாமலையை பற்றி amithshah பேசியிருக்கலாம் என்றும் செய்திகள் வலம் வர தொடங்கியிருக்கு. இதோட பின்னணி என்னன்னு பார்க்கும் பொழுது annamalai பாஜக தலைவராக பதவியேற்ற பிறகு பாஜக சந்தித்த தேர்தல் தான் நடந்து முடிந்திருக்கும் மக்களவை தேர்தல். குறைந்தது ஐந்து தொகுதிகளாவது பாஜக வெல்லும், பாஜகவின் ஓட்டு விகிதம் இருபத்தி ஐந்து விழுக்காடு வரை உயரும்னு தொடர்ந்து சொல்லி வந்தார் annamalai. பாஜகவின் டெல்லி தலைமையும் அவர் மீது அதீத நம்பிக்கையுடனே இருந்தது. இந்த தேர்தலில் நான் போட்டியிட மாட்டேன்னு தேர்தல் வேலைகளை கவனிக்க போவதாகவும் தெரிவித்திருந்தார் annamalai. ஆனா அதன் பின்னர் தான் அடுத்தடுத்த ட்விஸ்டுகள் தமிழக பாஜக நடந்தது. தெலுங்கானா உடைய ஆளுநராகவும் புதுச்சேரி உடைய துணைநிலை ஆளுநராகவும் இருந்த tamilisai soundarrajan தன்னுடைய ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்து தேர்தல் களத்தில் இறங்கினாங்க. அதே நேரம் போட்டியிட மாட்டேன்னு சொல்லியிருந்த அண்ணாமலையையும் கோவை மக்களவை தொகுதியின் வேட்பாளராக அறிவித்தது தலைமை. எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன், மத்திய அமைச்சர் எல் முருகன் ஸ்டார் வேட்பாளர்கள் பலரும் களமிறங்கியதால சில தொகுதிகளாவது வெற்றி கிடைக்கும் எதிர்பார்த்திருந்த தலைமைக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. தமிழ்நாட்டில் பாஜக எந்த ஒரு தொகுதியிலையும் வெற்றி பெறல. இது டெல்லி தலைமை தொடங்கி மாநிலம் வரை பலரையும் அதிருப்திக்கு உள்ளாக்கியதாகவே சொல்லப்பட்டது. தேர்தல் தோல்விக்கு பிறகு மீடியாக்களை சந்தித்து பேசியிருந்த tamilisai soundarrajan, அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருந்தா சில தொகுதிகளாவது வென்றிருப்போம். கூட்டணின்றது வியூகம், அதை சரியா அமைத்திருந்தா வெற்றி பெற்றிருக்க முடியும். நாங்கள்லாம் இரண்டாவது இடம் வருபவர்கள் அல்ல. ஆனா அண்ணாமலைக்கு கூட்டணி வியூகத்துல விருப்பம் இல்லை, அதனால் அவர் அமைக்கவில்லைன்னு பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஹிந்து நாளிதழுக்கு கொடுத்திருந்த பேட்டியில, நான் மாநில தலைவரா இருக்கும் வரை கட்சிக்குள் சமூக விரோதிகளுக்கு இடம் கொடுக்காம வச்சிருந்தேன். ஆனா இப்ப கட்சிக்குள்ள நிறைய சமூக விரோதிகள் இடம் பெற்று இருக்காங்க. அவர்களை விடுத்து கட்சிக்காக உண்மையாக உழைப்பவர்களை அங்கீகரிக்கணும்னு மறைமுகமா அண்ணாமலையை சாடியிருந்தாங்க. அதை தொடர்ந்து ஆன்லைன்ல அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களும் tamilisai soundarrajan ஆதரவாளர்களும் கடுமையான வார்த்தை போர்ல இறங்குனாங்க. இந்த செய்தி தலைமைக்கும் செல்ல தலைமையே இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கு. தமிழகத்தில் உருவாகியிருக்கும் இந்த கட்சி பூசல்கள் குறித்து பாஜகவின் மேலிட பொறுப்பாளரும் அமைச்சருமான பியூஷ் கோயல் பாஜக நிலைக்குழு உறுப்பினரான பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் வானதி சீனிவாசனிடம் அறிக்கை கேட்டிருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. இந்த மாதிரி சூழல தான் அண்டை மாநிலமான ஆந்திரால நடந்த chandrababu naidu பதவியேற்பு விழாவில ஒரு முன்னாள் ஆளுநர்னு கூட பார்க்காம தமிழிசை சவுந்தரராஜனை மத்திய அமைச்சர் amithshah மேடையிலே வச்சு கண்டிக்கும் விதமா கையசைவுகளை காட்டி பேசியிருக்காரு. இதனால பாஜக உள்கட்சி விவகாரம் உச்சத்தை எட்டி இருக்கிறது வெளியே வந்திருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இந்த உள்கட்சி மோதலை முடிவுக்கு கொண்டு வர பாஜக மேலிடம் என்ன மாதிரியான முடிவெடுக்க போறாங்க, தமிழக பாஜகவில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்படும் என்பதே இப்ப எதிர்பார்ப்பை உண்டு பண்ணியிருக்கு.